அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்றதை பார்க்கணுங்க.
ஆ.
விஜய் வந்துட்டு எங்களோட கொள்கை எதிரி பாஜகன்றாரு, அரசியல் எதிரி திமுகன்றாரு.
ஆமா.
ஆனா விஜய் வந்துட்டு சிக்கன உடனே இவங்க அப்படியே டீமாவே வந்து இறங்குறாங்க. எல்லாரும் கடகடன்னு வந்து இறங்குறாங்க, காத்தாலேருந்து காப்பாத்துறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு திமுகவை டேமேஜ் பண்ற நோக்கத்தோடு இறக்கி விடப்பட்ட விஜயை சிக்கல்ல மாட்ட விடாத காப்பாற்றணுன்ற ஒற்றை நோக்கம் தான். அவங்க எதிர்பார்க்கல இந்த போலீஸ் வந்துட்டு ரொம்ப அழகா கேஸ் போடும் அப்படின்ட்டு. ரொம்ப அழகா கேஸை போட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் வச்சுட்டாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் கிழி கிழின்னு கிழிச்சு விட்டுது. இந்த மேலேருந்து வந்தாங்களே, எப்படி ஸ்டாலின் பொறுப்பாவார்? ஸ்டாலின் சொன்னாரா ஒன்பது மணிக்கு பேசு, பன்னெண்டு மணிக்கு பேசுன்ட்டு? நாமக்கல்ல எட்டே முக்காலுக்கு டைமிங் வாங்கினது யாரு? இடத்த கூடி முடிவெடுத்தீங்க போலீஸோட, அது ரைட்டு. எட்டே முக்காலுக்கு தானே வரேன்னு சொன்னீங்க. அங்க இங்க எத்தனை மணிக்கு ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சாரு? இங்கேருந்தே எட்டு மணிக்கு தான் பிடிக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அங்க எட்டே முக்காலுக்கு பேச வேண்டியவர் ரெண்டே முக்காலுக்கு பேசுறாரு. அங்கேயே முப்பத்தி நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இதெல்லாம் நீதிமன்றம் கண்டுக்காது இல்லை, அப்படிதான் இவங்க நினைச்சாங்க. அதனால தான் இவங்க அந்த மாதிரி பேசுனாங்க. திட்டமிட்டு ஒரு கருத்துருவாக்கம், திமுக அரசு ஃபெயில்டு. உடனே அந்த இன்சிடென்ட் நடந்து எல்லாரும் அந்த உயிரோட காப்பாற்ற இது பண்றாங்க. டெல்லியில இருந்து அறிக்கை கேட்டு உள்துறை அமைச்சகம் தமிழக அரசுக்கு உத்தரவு. அதான் நான் சொன்னேன் இதுல ஒரு இதுல வீடியோல புடுங்கி, நான் சீஃப் மினிஸ்டர் இருந்தா ரெண்டே லைன் தான், under investigation we will send the report when it comes, முடிஞ்சு போச்சு. ரெண்டு லைன் தான், நீ ஒன்றும் புடுங்க முடியாது. ஏன்னா அது வந்து ஸ்டேட்னுடைய law and order state subject.